மேற்கு கரையில் முதல் முறையாக மிகப்பெரிய தாக்குதலை சந்தித்தது இஸ்ரேல் படை. சம்பவ இடத்தில் கொத்து கொத்தாக சுருண்டு விழுந்த இஸ்ரேல் இராணுவம். பலஸ்தீனின் காசாவை போல அல்லாமல் மேற்கு கரை என்பது முழுமையாக இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியாகும். இந்த பகுதியில் திடீர் திடீரென நுழையும் இஸ்ரேல் படைகள் பலஸ்தீனர்களை கொல்வது, கைது செய்வது வழமையான ஒரு விடயமாகும். மேற்கு கரையில் இஸ்ரேலிய செட்லாஸ் எனப்படும் யூத தீவிரவாதிகள் பலஸ்தீனர்களுக்கு சொந்தமான நிலங்களை தொடர்ந்து அபகரித்து வருகின்றனர். இந்நிலையில் காசாவை போல மேற்கு கரையிலும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை பலஸ்தீன போராளிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் ஜெனின் என்ற நகரத்தில் புகுந்த இஸ்ரேலிய படையை பலஸ்தீனிய குழுக்கள் துவம்சம் செய்துள்ளது. இஸ்ரேல் கவச வாகனம் ஒன்று கன்னிவெடியில் சிக்கி சின்ன பின்னமானதை அடுத்து அதில் ஐந்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். காயமடைந்த இவர்களை மீட்பதற்காக இஸ்ரேலிய கவச வாகனங்களில் பத்துக்கும் மேற்பட்டோர் இஸ்ரேல் படையினர் அங்கு சென்றனர். அப்பொழுது மற்றுமொரு குண்டு வெடித்து சிதறியது. அனைவரும் படுகாயமடைந்து இதில் கேப்டன் பதவியில் உள்ள ஒருவர் பலியானார். மற்றுமொருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இதில் பலர் படுகாயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. வழமையாக இஸ்ரேல் இராணுவ வாகனங்கள் செல்வதற்கு முன்னர் புல்டோசர்கள் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் வீதிகளை உடைத்து கொண்டு செல்லும். காரணம், கன்னிவெடிகள் இருந்தால் முன்கூட்டியே அதனை கண்டுபிடித்து கொள்ள இவ்வாறு செய்யப்படுகிறது. ஆனால் இம்முறை பலஸ்தீன போராளிகள் மிகவும் ஆழமான நிலத்தை தோண்டி வெடிகளை வைத்திருக்கலாம் என இஸ்ரேல் படை தெரிவிக்கின்றது. இந்த வெடிகள் வயர்கள் மூலமாகவோ அல்லது வயர்லெஸ்கள் மூலமாகவோ வெடிக்க வைத்திருக்கலாம் என சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளது. பலஸ்தீனின் மேற்கு கரையில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் மிகவும் பெரிய தாக்குதல் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.